விநாயகருக்கு வந்து தேங்காய் உடைப்போம் இல்லையா? இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த தேங்காய் உடைக்கிற பழக்கம் எப்போலேருந்து ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யுன்மாலி, தாருகாட்சணன், கமலாட்சணன் அப்படின்ற அந்த மூணு அசுரர்களும் வந்து அசுரர்களை அழிக்கி அழிக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து போயிட்டுருப்பார். அவங்க மூணு பேரும் வந்து ஒரு கோட்டையில் இருப்பாங்க. அந் அந்த கோட்டையை நோக்கி வந்து சிவபெருமான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள அழிக்கிறதுக்காக. அப்போ போகிற வழியில் என்ன ஆயிடும்னா, அந்த தேரோட அச்சு வந்து முறிஞ்சிருது. முறிஞ்ச உடனே என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு வந்து சிவபெருமான் யோசிக்கும் போது தான் அவருக்கு வந்து தோணுது, நம்ம வரும்போது விநாயகரை வழிபடாமல் வந்துட்டோம், அதனால தான் நமக்கு இந்த தடை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யோசித்து விநாயகரை நினச்சி கும்பிடுறாரு. நான் வந்து இந்த மாதிரி வழிபடாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கும்பிடும்போது விநாயகர் வந்து அவர் கண் முன்னாடி தோன்றுறாரு. அவர் கண் முன்னாடி தோன்றுனது உடனே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிவபெருமான் வந்து இந்த மாதிரி தோன்றி அதை சரி பண்ணிடுறாரு. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, உனக்கு ஏற்ற காணிக்கையாக நான் வந்து உனக்கு காணிக்கையை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லும்போது விநாயகர் வந்து முக்கண்கள் உன்னைய மாதிரியே வந்து எனக்கு முக்கண்ணையும் வந்து காணிக்கையாக கொடு அப்படின்னு சொல்லி அவருக்கு விநாயகர் கேட்குறாரு. ஸோ விநாயகர் கேட்டது கேட்ட மாதிரியே அவருக்கு இருக்கிற மாதிரி மூணு கண்கள் உடைய இந்த தேங்காவை வந்து விநாயகருக்கு உடச்சி வழிபடுறாரு. அப்பையிலேருந்து தான் நம்ம வந்து விநாயகருக்கு தேங்காய் உடச்சி ஆர் எந்த ஒரு விஷயம் எது செய்யணுன்னாலும் ஃபஸ்ட்டு தேங்காய், எந்த தடையும் இல்லாமல் அந்த நிகழ்வு நடக்கணும் அப்படின்றதுக்காக தேங்காய் உடச்சி வழிபடுறோம்.